Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நீரிழிவு நோயை தடுக்கவும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கான நிபுணர் குறிப்புகள். நிறைய டயாபெட்டீஸ் நோயாளிகளுக்கு சர்க்கரை வியாதியை பற்றிய முழு விவரமும் தெரிவதில்லை. மருந்துகள் இல்லாமல் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த முடியுமா? கண்டிப்பாக முடியும் என்கிறார்கள் மருத்துவர்கள். சில அறிகுறிகளை வைத்தே டயாபெட்டீஸ் வருவதை நீங்கள் முன்னரே அறிந்து கொள்ளலாம். அதை நீங்கள் கட்டுப்படுத்தவும் முடியும். டைப் ஒன்று டயாபெட்டீஸ். டைப் ஒன்று டயாபெட்டீஸ் நோய் மொத்த மக்கள் தொகையில் ஒரு விழுக்காடுக்கும் குறைவான மக்களை பாதிக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து விழுக்காடு மக்கள் சர்க்கரை நோயால் பாதிப்படைகின்றனர். நமது கணையம் சரியான அளவு இன்சுலினை சுரக்காத சமயத்தில் ஊசிகள் மருந்துகள் வழியாக இன்சுலின் சுரப்பு செய்யப்படுகிறது. டைப் இரண்டு டயாபெட்டீஸ். டைப் இரண்டு டயாபெட்டீஸ் வயதாகும் போது ஏற்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் உடல் பருமன். அறுபது விழுக்காடு மக்களுக்கு டைப் இரண்டு டயாபெட்டீஸ் வர காரணம் அதிக உடல் பருமனாகும். டைப் இரண்டு டயாபெட்டீஸில் உடலில் உள்ள செல்கள் இன்சுலின் எதிர்ப்பு சக்தியாக செயல்படுகிறது. செல்கள் இந்த இன்சுலினை பயன்படுத்தி கார்போஹைட்ரேட் சர்க்கரை சத்தை ஆற்றலாக மாற்றுகிறது. இந்த வகை டயாபெட்டீஸில் இன்சுலின் சுரப்பு இருக்கும். ஆனால் போதுமான சர்க்கரையை ஆற்றலாக மாற்ற முடியாமல் இரத்தத்தில் கலக்கிறது. ரிவர்ஸ் டைப் இரண்டு டயாபெட்டீஸ். மருத்துவர் ஒரு நாளைக்கு அறுநூறு கலோரிகள் வீதம் எட்டு வாரங்களுக்கு டயட் இருக்க சொல்கிறார். இப்பொழுது செல்கள் இன்சுலினை எதிர்க்கும் திறன் போய்விடும். கணையத்திற்கு மீண்டும் இன்சுலினை சுரக்கும் திறன் ஏற்படும். எனவே இதனால் மருந்து, ஊசிகள் போன்றவை தேவையில்லை. பன்னிரண்டு வாரங்களுக்கு பிறகு பார்த்தால் உங்களின் குளுக்கோஸ் அளவு நார்மலாகி இருக்கும். எனவே போதுமான உடற்பயிற்சி, உணவு பழக்கம் உங்கள் உடல் எடையை குறைத்து டயாபெட்டீஸ் வருவதை தடுக்கிறது. டயாபெட்டீஸை தடுப்பது எப்படி? நீங்கள் டயாபெட்டீஸ் வரப்போவதை முன்னரே தடுக்கலாம். ஏழு விழுக்காடு அளவு உடல் எடையை குறைக்க முயல வேண்டும். தினசரி முப்பது நிமிடங்கள் நடைபயிற்சி, உடற்பயிற்சி என வாரத்திற்கு ஐந்து தடவை செய்து வாருங்கள். இந்த மாதிரி செய்து வந்தால் டைப் இரண்டு டயாபெட்டீஸ் வருவதை ஐம்பத்தெட்டு விழுக்காடு சரி செய்யலாம். உங்களுக்கு டயாபெட்டீஸ் வருவதாக இருந்தால் முன்னரே சில அறிகுறிகள் தென்படும். இதை இரத்த பரிசோதனை மூலம் கண்டறியலாம். குளுக்கோஸ் அளவு நூறு முதல் நூற்று இருபத்தைந்து வரை, அதாவது ஐந்து புள்ளி ஏழு விழுக்காடு முதல் ஆறு புள்ளி நான்கு விழுக்காடு வரை என்ற அளவில் இருந்தால் அதற்கு ப்ரீ டயாபெட்டீஸ் என்று பெயர்.
இதற்கு குறைவாக இருந்தால் நார்மல், அதிகமாக இருந்தால் டயாபெட்டீஸ் இருக்கு என்று அர்த்தம். எனவே ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அறிகுறிகள்: சோர்வு, அடிக்கடி தாகம் எடுத்தல், அடிக்கடி சிறுநீர் கழித்தல். எனவே போதுமான உடற்பயிற்சி, உடல் எடை, உணவு பழக்கம் போன்றவை உங்களை டயாபெட்டீஸ் நோயிலிருந்து காக்கிறது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.